Welcome to S K real estate. நான் தான் உங்களுக்கு கதிர் பேசுகிறேங்க. ஸோ இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய லேண்டு மூணு ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு வந்து லேண்ட் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷனு பூளவாடியிலேருந்து கிழக்க ஒரு பத்து கிலோமீட்டர் வந்தோம்னா முத்தூருங்க. முத்தூர் ஏரியாவில் அந்த லேண்ட் வந்து லொக்கேட் ஆகிருக்குது. கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் லேண்டு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த லேண்டை நீங்கள் பிளான் பண்ணலாங்க. உங்களுக்கு மூணு ஏக்கருக்கு பாருங்கள், இது ஃபுல்லாமே ஒரு முப்பத்தி மூணு அடி தடங்க. அது போக பாருங்கள், இதில் ஒரு முப்பத்தி மூணு அடி தடம் கார்னராக வந்துடுதுங்க. மூணு ஏக்கரா ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி. உங்களுக்கு நீட்டாக அளந்து எல்லாமே கல் போட்டு வச்சுட்டாங்க. பாருங்கள், கிழக்கோடு பவுண்டரி காட்டுறேன் பாருங்கள். அந்த முள் வேலி தெரியுதுங்களா? அந்த வேலி முள் அது அப்படியே வந்து நேருக்கு நேராக போயிங்க. அந்த லாஸ்ட்டில் அந்த ஆடுகளை மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்க, அதுதான் வந்து தெற்கோடுங்க. இது மேகோடு வந்து தடை ஃபுல்லாமே தடைங்க. வடகோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த தடம் அப்படியே ஒரே பாக்ஸாட்டம் வந்துடுங்க. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உலகோட்டி வச்சுருக்கிறாங்க. நீங்கள் எதாவது வந்தீங்கன்னா ஒரு போர் கீது போட்டு ஒரு சர்வீஸ் வாங்கினீங்கன்னா உங்களோட டேஸ்ட்டுக்கு இந்த பூமியை நீங்கள் மாற்றிக்கலாம். வாங்கி ஒரே ஒரு வேலை நீங்கள் கம்பி வேலையை மட்டும்தான் போடுற வேலைங்க. பக்கத்தில் எல்லாமே வந்து குடியிருக்கிறதுக்கு வீடுக, அதே மாதிரி கோழி பண்ணைங்க, இதெல்லாம் நிறைய இருக்குதுங்க. நீங்கள் ஒரு ஒரு டிஸ்டர்ப் இல்லாத ஏரியாவில் ஒரு அழகாக ஒரு ஃபார்ம் வாங்கி செட்டில் ஆகணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஃபார்ம் நீங்கள் பிளான் பண்ணிக்கலாங்க. அப்புறம் நீங்கள் கொஞ்சம் அட்வான்ஸாக முன்னாடி வேணும்னு சொன்னீங்கனாலும் மெயின் ரோட்டில் அதுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக ரோடு ஃபேஸிங்கில் அது மாதிரி நிறைய லேண்ட் நம்மக்கிட்ட வச்சுருக்கிறேங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு லேண்ட் தேவைப்பட்டால் நம்மளோட யூடியூப் சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். அந்த லாஸ்ட்டில் டிராக்டர் ஒன்று போயிட்டுருக்கு பாருங்க, அது வந்து தடைங்க. ஸோ இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் மூணு பக்கம் தடை வந்துருங்க. இருங்க, ஜூம் பண்ணி காட்டுறேங்க. டிராக்டர் போயிட்டுருக்கு, அது ஒரு தடைங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு மூணு பக்கமே தடம் வந்துடுதுங்க. இந்த லேண்டோட ப்ரைஸு ஒரு ஏக்கரோட விலை முப்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் மூணு ஏக்கர் பூமி. பூமி வந்து நேரில் பாருங்கள், பிடிச்சதுன்னா கண்டிப்பாக விலை ஒன்றையுமே நம்ம கம்மி பண்ணி வாங்கி கொடுக்கலாம். டாக்குமெண்ட் எல்லாமே கிளியராக இருக்குதுங்க. தாராபுர பத்திரப்பதிவு வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தாராபுரத்தில் தான் வந்து சர்ப்பதிவாளர் அங்கே தான் வந்து பத்திரம் பண்ணுற மாதிரி இருக்குங்க. பூமி வந்து நேரில் பாருங்கள். நம்ம விலையை பற்றி நீங்கள் யோசனை பண்ண வேண்டாம். நேரில் வந்து பார்த்தீங்கன்னா அனுசரித்து பண்ணி கொடுக்கலாங்க. Thanks for வாட்சிங். மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஒரு ரெண்டு பேருக்காக ஷேர் பண்ணிங்கன்னா லேண்ட் தொலைவிட்டுகளுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.